Cadbury Dairy Milk. So இந்த சாக்லேட் வந்து சாக்லேட்னாலே கேட்பரி டேரி மில்க் தான் நமக்கு ஞாபகத்துக்கு வரும். யாராவது இப்போ ஸ்கூல்ல யாராவது மாறி மாறி லவ் பண்றாங்க, காலேஜ்ல லவ் பண்றாங்கன்னா ஃபர்ஸ்டா வந்து இந்த டேரி மில்க் தான் ஞாபகத்துக்கு வர அளவுக்கு அது கொஞ்சம் காஸ்ட்லியா பிரீமியமா நினைப்பாங்க. இதுல வந்து ஹாப்பி ஹார்மோன்ஸ் வந்து செக்ரீட் பண்ணும். ஸோ அப்படி ஹாப்பி ஆகி கூட அந்த ப்ரொபோஸ் அக்செப்ட் பண்ணுவாங்களான்னு நினைச்சு கூட வாங்கி கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிற மாதிரி மாதிரி. ஸோ கொடுத்துட்டு இருக்காங்க, தப்பா சொல்றேன் சரி. இப்போ எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு தானே இருக்காங்க, பேன் பண்ண பொருள் இல்ல. ஸோ அதனால இதுக்கு ஒரு சில அடிக்டிவ். ஸோ இப்போ ஒரு தடவை நம்ம சாப்பிட தொடங்கினோம்னா அது திரும்ப திரும்ப வேணுன்ற கிரேவிங்ஸ் வந்து வரும். ஸோ அது எதனால என்னென்ன அதுல ஆட் பண்றாங்கன்றதும் இதை சாப்பிட்டதும் நமக்கு ஒரு ஹாப்பி வரும். அந்த மகிழ்ச்சி ஏன் வருது அப்படின்றதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். இதுல இன்கிரீடியன்ஸா அவங்க என்னென்ன ஆட் பண்ணிருக்காங்கன்னா, ரைஸ் ஃப்ளோர் அரிசி மாவு ஆட் பண்றாங்க, மைதா மாவு ஆட் பண்றாங்க, பார்லி ஆட் பண்றாங்க. ஏங்க இது சாக்லேட்டா இல்ல வந்து மாவுல பண்ண செய்றாங்களா அப்படின்றது மாதிரி ஃபுல்லா மாவு மாவா வச்சிருக்காங்க. அதுக்கு கூட தான் முக்கியமான இன்கிரீடியன்ட் ஆட் பண்றாங்க. அதுதான் மில்க் சாலிட் 20% ஆட் பண்றாங்க. ஸோ மில்க் சாலிட்ஸ் வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். இந்த மில்க் சாலிட் கணிசமான அளவுல பிரச்சனை இல்லை. அதிகமா எடுக்கும்போது கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களுக்கு வந்து அது சூட் ஆகாது. மற்றபடி அது புரோட்டீன் டைஜஷன் ஸோ இந்த அளவுக்கு ஓரளவுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். கொக்கோ மெயின், அந்த கொக்கோ தான் இதுல வந்து மெயின் இன்கிரீடியன்ட். ஸோ அந்த கொக்கோக்காக தான் அவங்க கீழே எழுதிருக்காங்க, thanks to cocoa life we are helping the farmers to protect the environment. So விவசாயிகளுக்கு வந்து இந்த சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்காக உதவி செய்யறோம் அப்படின்னு. என்னென்ன பெனிஃபிட்ஸ் கொக்கோல வரும்னா, ஹார்ட்டுக்கும் ஹெல்ப் பண்ணுது, மூட் என்ஹான்ஸ் பண்ணுது, ஒரு ஹாப்பியா இருக்கிறதுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணுது. ஆனா அதே நேரம் இந்த கொக்கோல ஒரு சின்ன டிராபேக்ஸ் இருக்கு. ரெகுலரா இந்த கொக்கோ பவுடர் இல்ல கொக்கோ சாலிட்ஸ் வந்து இருக்கிற பொருட்களை நம்ம யூஸ் பண்ணிட்டோம்னா தியோப்ரோமைன்ற கெமிக்கல் இதுல இருக்கு. ஸோ அந்த தியோப்ரோமைன் வந்து மூட் என்ஹான்ஸ் பண்ணுது. நல்லா இப்போ ரொம்ப சோகமா இருக்கும்போது மூட் என்ஹான்ஸ் பண்ண யூஸ் பண்ணுது, ஹெல்ப் பண்ணுது. ஆனா திரும்ப வேணுன்ற ஒரு டிபெண்டன்சியை உருவாக்கும். ஸோ அது ஒரு வகையில நல்லதும் ஒரு வகையில கெடுதலும் இருக்கு. ஸோ இன்னும் கஃபைன் இருக்கு. கஃபைன் வந்து ஒரு மைல்டு ஸ்டிமுலண்ட், ஒரு அலர்ட்னஸ், ஒரு அவேக்னஸ் இதெல்லாம் நமக்கு தரும். பட் அந்த கிரேவிங் வரும், திரும்ப வேணுன்ற ஒரு கிரேவிங் கஃபைன் உருவாக்கும். பினைல் எத்திலாமைன் இருக்கு, அந்த இதுவும் கொக்கோக்குள்ளாடி இருக்கு. அது டோப்பமைனை ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ அது வந்து ஒரு அடிக்டிவ். டோப்பமைனை ஒன்ஸ் ட்ரிகர் பண்ணிச்சுன்னா பிரெயினுக்கு நல்லா இருக்கும், ஹாப்பியா இருக்கும். ஆனா திரும்ப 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 அது எனக்கு வேணுன்ற கிரேவிங்ஸ் உருவாக்கும். அனாண்டமைன் இதுவும் கிட்டத்தட்ட எண்டோர்ஃபின் மாதிரியான ஹார்மோன்ஸுக்கு நிகரான ஒன்று. இதுவும் ஹாப்பி ஹார்மோன்ஸை ஸ்டிமுலேட் பண்ணும். ஸோ இப்படி நான் சொன்ன அந்த நான்கு முக்கியமான வேதிப்பொருட்களும் அந்த கொக்கோ குள்ளாடி இருக்கு. ஸோ அதனால அது வந்து ஒரு அடிக்டிவான விஷயம் அப்படின்னு எடுக்கலாம் ரெகுலரா நிறைய சாப்பிட்டோம்னா. ஆனா இந்த அடிக்டிவோட நான் உங்களை நிறுத்த மாட்டேன்னு சொல்லி நம்ம டேரி மில்க் வந்து வேற ரெண்டு அடிக்டிவ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிருக்காங்க. அதுதான் முக்கியமான நம்ம கவனிக்கணும். இதுல INS 442, INS 476 emulsifiers அப்படின்னு மட்டும் போட்டிருக்காங்க. அது என்னன்றத மென்ஷன் பண்ணல. ஆனா அது என்னன்னா INS 442ன்றது அமோனியம் போஸ்பேட்டைட். ஸோ ஒரு லக்ஸூரியஸ் ஃபீலிங், நல்லா சாப்பிடுறது வந்து சீக்கிரமா உள்ளாடி போறதுக்கும், நல்லா மெழுகு மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த சாஃப்ட்னஸ் கொடுக்கறதுக்கும், டெக்ஸ்டருக்கும், இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமா யூஸ் பண்றாங்க. நியூட்ரிஷன் வேல்யூ நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதுல வந்து ஒரு 100 கிராம் நம்ம சாப்பிட்டோம்னா கலோரிஸ் ரொம்ப அதிகமா இருக்கு, கார்போஹைட்ரேட் அதிகமா இருக்கு, சுகர் அதிகமா இருக்கு. கிட்டத்தட்ட இதுலயே வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுக்கிற சுகர் வந்து இதுக்குள்ளாடி இருக்கு. ஸோ சுகர் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்கு இது சூட் ஆகாது. கொலஸ்ட்ரால் இருக்கவங்க இதை தலை வச்சு கூட படுக்கக்கூடாத அளவுக்கு சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் வந்து 100 கிராம்ல 17.5 கிராம் அளவுக்கு சேச்சுரேட்டட் ஃபேட்ஸ் இருக்கு. பட் வெயிட் அதிகமாகும், கொலஸ்ட்ரால் அதிகமா டெபாசிட் ஆகும், சுகர் அதிகமா ஏறிட்டே இருக்கும் உடம்புக்குள்ளாடி. ஸோ அதனால எப்போது நம்ம சாப்பிட்றதுனா ஓகே. இது சின்ன சின்ன பிள்ளைங்க, அப்புறம் வந்து உடம்புல வந்து சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் எல்லாம் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்க எப்போவாவது ஒருக்கா எடுத்துக்கிறது ஓகே. ஸோ ரெகுலரா எடுத்துக்கிறது நல்லது இல்லை.